பிரதமர் மோடி ராமேஸ்வரம் ராமநாத சாமி கோயிலில் தரிசனம் செய்து வருகிறார். கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் கார்த்திக். கார்த்திக், விவரங்களை சொல்லலாம்.
பிரதமர் நரேந்திர மோடி 2 நாள் சுற்றுப்பயணமாக ராமேஸ்வரம் வந்துள்ளார். ராமேஸ்வரம் வருகை நரேந்திர மோடி ராமேஸ்வரம் தனியார் ஹெலிபேட்ல வந்து இறங்குறாங்க. அங்கிருந்து ராமேஸ்வரம் கோயில் அருகே உள்ள விவேகானந்த மடத்திற்கு போய் சிறிது நேரம் ஓய்வு எடுத்து விட்டு அங்கிருந்து கார் மூலம் புறப்பட்டு அக்னி தீர்த்த கடல்ல புனித நீராடி இருக்காங்க. அங்க புனித நீராடி விட்ட பிரதமர் நரேந்திர மோடி பேட்டரி கார் மூலம் ராமேஸ்வரம் ராமநாதசாமி திருக்கோயிலுக்கு போயிருக்காங்க. ராமேஸ்வரம் ராமநாதசாமி திருக்கோயில 22 தீர்த்தங்களை நீராடுறாங்க. நீராடிட்டு 22 தீர்த்தத்திலையும் தீர்த்தம் எடுத்துக்கொண்டு அதுக்கு அருகே அமைக்கப்பட்டுள்ள அந்த உடைமாற்று முறையில உடைமாற்றிட்டு சாமி தரிசனம் செய்யறாங்க. பிரதமர் நரேந்திர மோடி ராமேஸ்வரம் வந்து தீர்த்தம் எடுத்துக்கொண்டு அதே போல காசி தீர்த்தம் விட்டு அயோத்தி கோயில் போவதாக தெரிவிச்சிருக்காங்க. இன்று 2 நாள் சுற்றுப்பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி ராமேஸ்வரம் வந்ததை தொடர்ந்து ராமேஸ்வரத்தில் பல்வேறு கட்ட பாதுகாப்பு ஏற்பாடு பலப்படுத்தப்பட்டிருக்கு. அதே போல கடல்ல பாத்தீங்கன்னா கடலோர காவல்படையும் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருக்காங்க. தற்பொழுது ராமேஸ்வரம் ராமநாதசாமி திருக்கோயில பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சாமி தரிசனம் செய்து வருகிறார்.
கார்த்திக், அடுத்ததா எந்த நிகழ்வுல பிரதமர் மோடி பங்கேற்கவிருக்கிறார், அது பற்றிய தகவல்களை சொல்லலாம்.
தற்பொழுது 22 புனித தீர்த்தங்கள்ல நீராடி விட்டு சாமி தரிசனம் செய்ய இருக்காங்க. சாமி தரிசனம் கங்கை அபிஷேகம், அதே போல பால் அபிஷேகம் உள்ளிட்ட அபிஷேகங்கள் நடைபெறும். இந்த சாமி தரிசனம் நிறைவடைந்த பிறகு ராமேஸ்வரம் 3ஆம் பிரகாரத்துல அந்த கதா நிகழ்ச்சி ஒன்று கலந்துருக்காங்க. இந்த ராமாயண காவியத்தை தொடர்புடைய அந்த கதா நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த கதா நிகழ்ச்சி 2 மணி நேரம் நடைபெறுகிறது. இந்த 2 மணி நேரத்துல பிரதமர் நரேந்திர மோடி வந்து கலந்துக்கிறாங்க. 7:15க்கு இந்த நிகழ்ச்சி நிறைவடைந்து 7:15 மணிக்கு கோயிலிருந்து புறப்பட்டு ராமகிருஷ்ணா மடம் செல்றாங்க. அங்கிருந்து அடுத்த நாள் தனுஷ்கோடிக்கு போய் அங்க தீர்த்தம் ஆடிட்டு அங்க கடற்கரை ஓரத்துல இந்து அறநிலையத்துறை சார்பில் அமைக்கப்பட்ட அந்த சிறிய பூஜையில பங்கேற்காங்க. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா தனுஷ்கோடி அருகே உள்ள கோதண்டராமர் கோயிலில் போய் சிறப்பு பூஜை செய்யறாங்க.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி கார்த்திக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.